ரொம்ப மனவேதனையோடு தான் இந்த நான் பதிவை கொடுக்குறேன். என்ன சொல்கிறது, ரொம்ப கடுப்பாகி எரிச்சலாகி மென்டலாகிற ஸ்டேஜில் தான் இந்த நான் வீடியோவை கொடுக்குறேன். சில ந இந்த பதினெட்டு வயசு கீழே இருக்க நண்பர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேணாம். அதுக்கு மேலே இருக்கவங்க கொஞ்சம் பாருங்கள். என்ன சொல்கிறதுனா, நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை எடுத்து இன்னொருத்தர் சேனலில் அவங்க போட்டுக்கிறாங்க. நிறையா பேர் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒரு சில நண்பர்களுக்கு ஃபோன் அடித்து பேசி இல்லை ஆட்கள் மூலமாக சொல்லி நீங்கள் போடாதீங்க, வீடியோ போட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதுக்கு காரணம் என்னென்னா, என்னுடைய tamilan trending, நம்மளுடைய tamilan trending வந்துட்டு பாதிக்கப்படுது. பாதிக்கப்படுதுன்னா இது வந்துட்டு ரீயூஸ் கண்டென்ட், இது இன்னொரு சேனலில் போட்டிருக்குது, நீங்கள் மறுபடியும் அதை பயன்படுத்துகிறீங்க, இதை நீங்கள் போடக்கூடாது, இது காப்பி ரைட் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வருது. அப்போ tamilan ட்ரெண்டிங்குடைய என்னுடைய சேனல் வந்துட்டு நான் எடுத்து கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ, சைடில் ஒரு வீடியோ ஓடுது, அதை பாருங்களேன், அதை பற்றி நான் சொல்லிடுறேன். ஒவ்வொரு ஊர்லேயும் jallikattu வீடியோ எடுக்க போகிறேன் அப்படின்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா உங்களுக்கு? ஒன்று கிடைக்க முடியாது. ஒன்று கிடைக்காதனால உடம்புக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்லி கை கால்லாம் வீங்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, நைட்டு ஃபுல்லாக என்ன சொல்கிறது, அங்கே போய் நின்று வெயிலில் நின்று எடுக்கும்போது உடம்புல ஹீட்டாகி வயிறு பிரச்சனை, உடல் பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்துட்டு சந்திச்சு தான் அந்த வீடியோஸை நாங்கள் எடுக்கிறோம். சில அறிவுகட்ட ஜென்மங்கள், மானங்கட்ட ஈத்திர ஜென்மங்கள், அது எத்தனை தடவை சொன்னாலும் கேட்காத சனியன்கள், அது என்ன சொல்கிறது, ஒரு தாய் தகப்பனுக்கு தான் பிறந்தாங்களா என்னன்னு தெரியல அவனுங்க. அது இதுக்கு தான் நான் வந்துட்டு பதினெட்டு வயசு கீழே இருக்கவங்க பார்க்க வேணான்னு சொன்னது. ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தாங்களா என்னன்னு தெரியல. சொல்லிட்டேன் நான் என்னோடய வீடியோஸை போட வேணான்னு சொல்லி. ஆனால் கேட்க மாட்றானுங்க, எச்சக்கலப்பெல்லாம் இருக்கானுங்க. இப்போ மாட்டுக்காரங்க மாட்டுக்காரங்க கோச்சிக்காதீங்க, புடியக்காரங்க கோச்சிக்காதீங்க, நான் உங்களை சொல்லலை. உங்களுடைய மாடு விளாண்டுருக்குது அப்படின்னா எடுத்து போட்டு நீங்கள் வீடியோ போடலாம். ஏன்னா மாட்டுக்காரங்களுக்கு எல்லா பேர்த்துக்கும் வீடியோ போய் சேரணும் அப்படின்ட்டு தான் நான் சேனல் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கே வந்தேன். அதே மாதிரி புடியக்காரங்களுக்கும் ரொனால்டோ அண்ணன் கூட சொல்லியிருப்பார், நம்ம ரொனால்டோ அண்ணன் கூட சொல்லியிருப்பார். அவரும் jallikattu இல் வீடியோ எடுக்கக்கூடிய நபர் தான். அவர் அவர் அந்த ஃபீல்டில் இருக்கும்போது மாடு பிடிச்சிட்டு இருக்கும்போது யாருக்கும் ஃபோட்டோ கிடைக்கல, நம்மளால் எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே வந்தார். நான் ஒரு சில மாட்டுக்காரங்களோட வேதனை, நம்ம ஊருக்காரங்க பத்து ஊருக்காரங்களோட வேதனையை பார்த்து தான், தெரிஞ்ச நண்பர்களுடைய வேதனையை பார்த்து தான் நான் jallikattu வீடியோ எடுக்க வந்தேன். நான் வந்து எல்லாத்துக்குமே வீடியோ கொடுக்கணும், எல்லாத்துக்கும் மாட்டுக்காரங்களுக்கு வீடியோ போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் jallikattu முடிஞ்சோடனே எடுத்து வந்து ஃபுல்லாக போட்டு அது எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்குறேன்.
ஆனால் வீடியோஸை நான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோஸை வந்துட்டு அது நீங்கள் போடுறது தப்பு இல்லை. நீங்கள் போடுறதுனால எனக்கு என்னுடைய சேனல், நான் என்னோடய அடையாளம் tamilan ட்ரெண்டிங்கிற இந்த மூஞ்சி முகரை அந்த அடையாளம் வந்துட்டு அழியுது. அந்த tamilan ட்ரெண்டிங்கிற ஒரு ஒரு யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அது நிறுத்தி வைக்க போகிறேங்கிற மெசேஜை கேட்கும்போது நான் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எடுத்து இதெல்லாம் பண்ணி அதை ப வெளில விடும்பொழுது இப்படி ஏழரை பிடிச்சவனால எனக்கு பெரிய இம்சமயிராக இருக்குது. இன்னொரு வாட்டி என்னோடய வீடியோவை எடுத்து போடுறான்னா அவங்க ஆத்தா ஒருத்தனுக்கு அவன் பிறந்தவனாக இருக்க மாட்டான். என்னோடய வீடியோஸ் அப்படியே எடுத்து போடுறவனாக அவன் சத்தியமாக ஒருத்தனுக்கு பிறந்தவனாக இருக்க மாட்டான். நேரடியாக தான் சொல்கிறேன். இது எவ்வளோ பெரிய, நான் இப்போ போடுற பதிவு என்னையவே எல்லா பேருமே அசிங்கமாக பார்ப்பாங்க. ஆனால் என்னோடய மனவேதனை இதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. நீங்கள் நினைக்கிறீங்க நான் tamilan trending ஒரு சேனல் வச்சுருக்கேன், மாதம் ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிப்பேன்னு. இன்ன வரைக்கும் கடனில் தான் ஓடிட்டுருக்குது. ஒரு கேமரா கூட எடுக்க முடியல, அவ்வளோ வேதனையில் ஓடிட்டுருக்கேன். ஆனால் எனக்கு இது பைத்தியம். உங்களுக்கு எப்படி மாடு பைத்தியமோ எனக்கு அதே மாதிரி jallikattuங்கிறது ஒரு பைத்தியம். அதனால தான் நான் வந்துட்டுருக்கேன். இன்ன வரைக்கும் லாஸ்ட் டைம் கேமரா எடுத்ததுக்கு வாங்கின கடன் கட்டலை. நான் அதை வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி வீட்டுக்கார மாட்ட கேட்டேன், இதுதான் அந்த ரசீது, அதான் என்ன நகை அடகு வச்சது, இன்னும் வந்துட்டு ரிலீஸ் பண்ண முடியல. அப்புறம் நிறைய பேர் நிறைய நண்பர்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், வாய்ஸ் வந்துட்டு இப்போ நம்ம முன்னாடி மாதிரி வாய்ஸ் வீடியோ கொடுக்குறதில்ல, அதெல்லாம் கொடுக்குறது கிடையாது. காரணம் என்னென்னா என்னோடய உடம்பு போச்சு, நுரையீரல் பிரச்சனை இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ கூட பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக பேச முடியல. நார்மலாக வீடியோஸில் பேசும்போது பட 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 படன்னு நான் வாட்டில் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இப்போல்லாம் என்ன என்னால் வந்துட்டு கட கடன்னு பேச முடியல. இந்த அப்போ இருமல் கூட உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம், தெரிஞ்சிருக்கும். எடிட் பண்ணாமல் தான் வீடியோ போட போகிறேன். அந்த இடையில அந்த பிக்சரில் வீடியோஸ்லாம் காட்டுறேன். ஒரு நாள் மே காலைல மேலே ஏறணும் அப்படின்னோம்னா ஒரு ஏழு மணிக்கு மேக்ஸிமம் ஏறுவோம், எட்டு மணிக்கு வேடிக்கை ஆரம்பிக்கும். ஒரு அரை மணி நேரம் முன்னாடி முன்னாடியே ஏறி நின்றுவோம். அதுக்கு முன்னாடியே ஒன்று கடிச்சு தண்ணி குடிச்சிட்டு எல்லாம் ஏறிடுவோம். முடிஞ்ச அளவு தண்ணி கிடச்சிரும், நாங்கள் வச்சுருப்போம், குடிச்சிருவோம். ஆனால் கீழே ஒன்று கடிக்க இறங்க முடியாது. எல்லாம் உடம்புல இருக்க அத்தனை அத்தனை பார்ட்ஸும் செயல்பாடுகளை பூரா குறைச்சிக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோ எடுக்கிறோம். ஒரு மாட்டுக்காரங்க நீங்கள் வந்து மாடை வைப்பீங்க, அவுத்து முடிச்சோடனே மாடை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கிளம்பிடலாம். ஆனால் காலைல ஆரம்பித்ததுலேருந்து காலைல ஆரம்பித்ததுலேருந்து சாயந்தரம் முடிய வரலையும் நின்று வீடியோ எடுக்கிறோம். அப்படி எடுத்து அது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல மாடு வச்சு ஓட்டி நீங்கள் எப்படி பேர் எடுக்கணும், பேர் எடுக்கணுங்கிறத விட நம்ம அடையாளத்தை பார்க்கணும். அதாவது இப்போ உங்கள் பேர் வந்து என் பேர் ராஜா, உங்கள் பேர் ராஜான்னு வச்சுக்கிங்கன்னா அந்த ராஜாங்கிற பேரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை பண்ணுறீங்க. அதே மாதிரி தான் தமிழன் ட்ரெண்டிங்னு சொல்லிட்டு jallikattu க்கு எப்படி ஒரு மனுஷன் இருந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளத்தை உருவாக்கி வச்சுட்டு போகணுங்கிறதுக்கு தான் நான் என்னோடய உடலை வருத்தி நான் அந்த வேலையை பண்ணிகிட்ருக்கேன். என் வண்டியில் நான் எழுதியிருக்க விஷயம் என்ன தெரியுங்களா? சாவே வந்தாலும் jallikattu இல் வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் என் வண்டிக்கு பின்னாடி எழுதியிருப்பேன். கண்டிப்பாக அது நடக்கும். என்ன சொல்கிறது, நான் இருக்கிற வரைக்கும் jallikattu இல் இந்த வேலையை பண்ணிகிட்ருப்பேன். இப்போ என்னோடய அடையாளம் தமிழன் ட்ரெண்டிங்கிற ஒரு அடையாளம் அழிய போகுது அப்படின்னு அழியறதுக்கு நானே வந்துட்டு லூஸில் என்ன சொல்கிறது, உங்கள்கிட்டலாம் இத்தனை தடவை சொல்லியும் நீங்கள் கேட்காம நானும் அதை விட்டுட்டேன்னு வச்சுக்கவே, அது என்ன சொல்கிறது, அது ஒரு மாதிரி நானே அழி நானே அழிச்சிக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் நான் சொல்லி பார்த்துட்டேன், உங்கள்கிட்ட நான் சொல்லி பார்த்துட்டேன். தயவு செஞ்சு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை உங்கள் கலையாக இருக்கா எடுத்து நீங்கள் போடுங்க. நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புவேன், நீங்கள் எடுத்து போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நான் மெனக்கெட்டு ரெடி பண்ணி போடுற வீடியோவை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி நீ உன் இதில் போடுறதுக்கு, உன் சேனலில் போடுறதுக்கு, உன் பக்கத்தில் இன்ஸ்டாகிராம் பேஜில் உன்னோட இதில் போடுறதுக்கு அதுக்கு பேர் என்ன தெரியுமா? அது உங்கள் அம்மாவை நீங்கள் தப்பாக நினச்சி பாருங்கள். அதில் கே அதில் பிறந்த நீங்கள் அந்த தப்பானதாக இருக்கும். இந்த வேலையை பண்ணுறவனுக்கு இது சுறு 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 சுருன்னு ஏறணும், மண்டையில் ஏறணும். அதுக்காகத்தான் நான் இவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கேன், அசிங்கமாக பேசியிருக்கேன். மொத்த வயிற்றுச்சல் இன்னும் நான் விட்டுருந்தேன்னா, நான் முதல்ல இருந்ததுக்கு விட்டுருந்தேன்னா இப்போ மணி பத பத்தரை, சரியாக தூக்கம் வரல, வீடியோ பேசிட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். தூக்கம் வரல, தூக்கம் வராமல் இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கேன். இதை ரிலீஸ் பண்ணணும்னா என்னென்னு கூட தெரில, பட் ஆனால் ரிலீஸ் பண்ணி ஆகணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் நம்ம தமிழ் ட்ரெண்டிங்கில் போடக்கூடிய வீடியோஸை மாட்டுக்காரங்க பிடியக்காரங்க நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், இல்லை ஒரு ஃபேஸ்புக் பக்கம் வச்சுருக்கேன், ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சு இன்ஸ்டாகிராமில் பேஜ் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க எடுத்து போட்டிங்க அப்படின்னா கோத்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய அடையாளத்தை நீங்களே கொச்சைப்படுத்திக்கிற மாதிரி இருக்கும்.
எதுவும் தவறுதலாக யாராவது புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. தப்பாக பேசுனேன்னு சொல்ல மாட்டேன். நான் வந்துட்டு அசிங்கமாக பேசியிருக்கேன். அசிங்கமாக பேசுனது பிடிக்கல அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. என் அடையாளத்தை அழிக்கிறதுக்கு இனிமேல் நான் அனுமதிக்க மாட்டேன். சரி, வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாராவது தப்பாக தெரிஞ்சால் மன்னிச்சுக்கோங்க.